அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் TNPSC தேர்வுகளில் கேட்கப்பட்ட கணக்குகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் 1997வது வருஷத்தில் குரூப் 1 எக்ஸாமில் கேட்ட கேள்வியை பற்றி பார்க்க போகிறோம். இனி வரும் கேள்விகளில் இதே மாடலுக்கான கேள்விகள் தொடர்ந்து இந்த வீடியோவில் வந்துட்டு இருக்கும். ஒரு 5 கேள்விகள். இது எல்லாத்துக்குமே ஒரே விதமான சூத்திரங்களே இருக்குது. அந்த மெத்தடை கையில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த கணக்குக்கான விடையை ரெண்டே ஸ்டெப்பில் கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படின்னு இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், அதில் புரியும். ரைட். ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட 10% அதிகமெனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எவ்வளவு சதவீதம் குறைவு? ஏ சம்பாதிக்கிறாரு, பியும் சம்பாதிக்கிறாங்க. ஏவோட சம்பாத்தியம், அதாவது வருமானங்கிறது பியோட வருமானத்தை விட 10% என்ன கொடுத்துருக்காங்க? அதிகம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏக்கு சம்பளம் அதிகம்னா அப்போ பியோட வருமானங்கிறது என்னவா இருக்கும்? குறைவா இருக்கும். அந்த குறைவுங்கிறது சாதாரண குறைவாக கேட்கல, எத்தனை சதவீதம் குறைவுன்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா? அதை பற்றி பார்ப்போமா? இப்போ ஒரு அதிகம் குறைவுன்னு சொன்னாலே அதுக்கான சூத்திரம் என்னன்னா R by 100 plus R percentage. இல்லைன்னா இந்த ஆறுங்கிறது எதை குறிக்கும்னா இந்த 10% குறிக்கும். நான் ஏன் இங்கே ப்ளஸ் போட்டேன்னா இந்த கேள்வியில் என்ன வார்த்தை ஒளிஞ்சிருக்குன்னா அதிகம். என்ன வார்த்தை ஒளிஞ்சிருக்கு? அதிகம். பாருங்க, அவங்க கொடுத்துருக்கிறது பர்சன்டேஜுங்கிறது எவ்வளோ? 10%? அந்த 10% எழுதுங்க. 10 பை இந்த பர்சன்டேஜுங்கிறப்ப இது பெருக்கல் என்ன போட்டுக்கோங்க? ஒரு 100 போட்டுக்கோங்க. ரைட்டா? 10 பை 100 ப்ளஸ் அந்த 10 பெருக்கல் 100%. ஏன் இந்த 100 வருது? சதவீதத்தை குறிக்கிறது. ரைட்டா? அப்போ 10 பை 100ஐயும் 10ஐயும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 110 பெருக்கல் 100%, பெருக்கல் 100%. இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ஓர் 100 100, 100ன் கீழ் 11%. இப்போ கேள்விக்கான விடைகளை போய் நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். எங்கேயுமே புள்ளியில் இருக்கான்னு பார்க்குறோம். எங்கேயுமே என்னத்தில் இல்லை? புள்ளியில் இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா எல்லாமே கலப்பு பின்னத்தில் இருக்குது, இல்லைன்னா டைரக்ட் ஆன்சர் இருக்குது. அப்போ ஒன்று டைரக்ட் ஆன்சர் இருக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு என்னத்தில் இருக்கணும்? கலப்பு பின்னத்தில் இருக்கும். 11 வாய்ப்பால 100 என்ன செய்யாதுன்னா டைரக்ட் ஆன்சராக வராது. அப்போ இது என்ன பின்னத்தில் வரப்போகுதுன்னா கலப்பு பின்னத்தில் வரப்போகுது. 100க்குள்ளே எத்தனை 11 இருக்குன்னு பாருங்கள். 9 11 99. அப்போ 100ல் 99 போச்சுன்னா பாக்கி எவ்வளோ? 1. அப்போ 1 கீழ் 11. அப்போ இதுக்கான விடை என்ன? எவ்வளோ சதவீதம் குறைவாக இருக்க அவரை கம்பேர் பண்ணுறப்ப 9 1 கீழ் 11% குறைவு. நான் சொன்னதான் இந்த கணக்கோட இறுதியில் இதுக்கான க்ளூ சொல்கிறேன். என்ன, எந்த ஒரு கணக்கு கேட்டாலும் அவன் கம்பேரிசனில் ஒரு பர்சன்டேஜில் கணக்கு கேட்டால் அதிகம்னா கீழே ஆறை கூட்டுங்க, குறைவுனா கீழே இருக்க ஆறை என்ன செஞ்சிருங்க? கழிச்சிருங்க. சதவீதங்கிறப்ப எதால் பெருக்கிருங்க? 100ஆல் பெருக்கிருங்க அந்த கணக்கெல்லாம். ரைட்டா? அவன் கொடுத்துருக்க விடைகளில் புள்ளிகளில் இருக்கா, அந்த கலப்பு பின்னத்தில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. புள்ளிகளில் இருந்தால் அடித்து எழுதுங்க, கலப்பு பின்னத்தில் இருந்தால் இந்த மாதிரி மீதியை எழுதி அந்த வகுத்த நம்பரை கீழே போட்டுருங்க. ரைட்டா? டேரக்ட் ஆன்சர் இருந்தால் அந்த வாய்ப்பாடு எதில் அடிபடும்? டைரெக்டாகவே அடிபடும். இந்த கணக்குக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. Adada Kanitham சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.